ஈரான் மேல நேற்று அமெரிக்கா நடத்திய தாக்குதல் வெற்றியா தோல்வியா? அமெரிக்கா சொல்ற மாதிரி இதோட ஈரானுடைய கதை முடிஞ்சுதா இல்லையா? இதுக்கு மேல இனி அணு ஆயுதங்களை வந்து ஈரான் உற்பத்தி செய்ய முடியாது, அணு ஆயுதம் என்ற ஒரு விஷயத்தை பற்றி கனவிலும் நெச்சு பார்க்க முடியாது என்று சொல்லி அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அது உண்மையா பொய்யா? இதோட வந்து ஈரான் எல்லாத்தையும் கைவிட்டுட்டு அமைதி பேச்சுவார்த்தைக்கு திரும்பி வாரதை தவிர வேற வழியே இல்லை என்று சொல்லி ஆணித்தரமாக சொல்லியிருந்தார் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப். அவர் நினைச்சது சரியா பிழையா? என்ன நடக்க போகுது, என்ன நடந்து கொண்டு இருக்குது, இது சம்பந்தமாகத்தான் இந்த காணொலியில வந்து விரிவாக விளக்கமாக பார்க்க போகிறோம். சொல்லுவி நம்ம அந்த பிள்ளையார் பிடிக்க போய் அது குரங்காச்சுதாம் என்று சொல்லி அப்படியான சில பல சம்பவங்கள் எல்லாம் நடந்திருக்குது. எனவே எல்லாவற்றையும் தொகுத்து கொண்டு இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். TAMIL ADIYAN WORLD YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். இன்று ஜூன் மாதம் 22ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை. இதுபோன்ற உலக செய்திகளையும் ஆய்வுகளையும் தெரிந்து கொள்ள TAMIL ADIYAN WORLD YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 2 வாரங்கள் கழிச்சு தான் எந்த ஒரு முடிவையும் எடுப்பேன், அது வரைக்கும் நான் எந்த ஒரு முடிவும் எடுக்க மாட்டேன். அமெரிக்கா சிலவள சண்டைக்கு போகும், சிலவள போகாம விடும், என்ன வேணுமென்றாலும் நடக்கும் என்று சொல்லியிருந்தவர் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப். அப்படி 2 வாரங்கள் டைம் கேட்டவர் கடைசியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 நாட்களில் போயிட்டு தாக்குதல் நடத்தி இருக்கிறார் ஈரானுக்கு மேலே. ஈரானுக்கு மேலே தாக்குதலை நடத்தி போட்டு அமெரிக்க ஜனாதிபதி சொன்னது, இதோட எல்லாமே முடிஞ்சது, இனி அமைதிதான், இனி சமாதானம் தான், இது வரலாற்றில் மிகவும் முக்கியமான ஒரு தாக்குதல், வரலாற்று திருப்பு முனையை ஏற்படுத்திய தாக்குதல் என்று சொல்லி நிறைய விஷயமெல்லாம் சொன்னவர். ஆனால் அவர் நினைச்சதெல்லாம் நடந்திருக்கான்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அது மிகப்பெரிய கேள்விக்குறி. இதோட ஈரான் வந்து எல்லாத்தையும் கைவிடணும், இனிமேல் தாக்குதல் நடத்தக்கூடாது, எதிர்த்தாக்குதல் நடத்தக்கூடாதுன்னு சொல்லி எல்லாம் சொல்லியிருந்தவர். ஆனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஈரான் வந்து எதிர்த்தாக்குதலை தொடர்ந்து நடத்த ஆரம்பிச்சிருக்குது. இஸ்ரேல் மேலே இரவிரவாக இரவிரவாக கடுமையான தாக்குதல்களை இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை காலை வரை தொடர்ந்து நடத்தி கொண்டே இருக்குது ஈரான். அப்படின்னு சொன்னால் ஈரானுடைய அந்த தாக்குதல் திறன் வந்து இன்னுமே அப்படியே தான் இருக்குது, அது வந்து கொஞ்சம் கூட குறையல் என்றதான் இங்கே இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம். இது ஒரு பக்கம் இருக்க, நேற்று அமெரிக்கா நடத்திய தாக்குதல் வந்து வெற்றிகரமான தாக்குதலா என்று கேட்டால் அதுவும் ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஏனென்று சொன்னால் அந்த தாக்குதல் மூலம் எதெல்லாம் அழிக்கப்பட்டது, எதெல்லாம் இழக்கப்பட்டது என்று கேட்டால் அது சம்பந்தமான விவரங்கள் இதுவரைக்கும் யாராலையும் வெளியிடப்படையலை, அமெரிக்கா கூட வெளியிடலை. பொதுவாக ஒரு தாக்குதல் ஒன்றை நடத்தினா என்ன செய்வினம், அந்த தாக்குதலுடைய இழப்பு விவரங்கள் சம்பந்தமாக அந்த தாக்குதலை நடத்தின அந்த தரப்பு வந்து சொல்லும். ஆனால் இங்கே என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னால் 3 இடங்கள், அதாவது அணு ஆராய்ச்சி நடைபெறுகின்ற இடங்கள், அணு ஆராய்ச்சி மையங்கள், 3 இடங்கள் மேலே நாங்கள் தாக்குதல் நடத்தினாங்க, அவ்வளோதான். அது வந்து செயலிழக்கப்பட்டது என்று தான் சொல்லப்பட்டதே தவிர அதுக்குள்ள எத்தனை பேர் இருந்தவே, எவ்வளவு ஆயுதங்கள் இருந்தது, எப்படியான இழப்புகள், என்ன ஏதென்று சொல்லி எதுவுமே அமெரிக்கா தரப்பிலிருந்து வெளியிடப்படையலை. ஈரான் சொல்லுது அதில் எங்களுக்கு எந்த விதமான இழப்பும் இல்லை, தாக்குதல் நடந்தது உண்மைதான், இது வந்து ஒரு சர்வதேச சட்டங்களை மீறி வந்து நடத்தப்பட்ட ஒரு தாக்குதலே தவிர மற்றபடி இதில் எந்த விதமான இழப்பும் இல்லை, எங்களுக்கு பெரிய அளவில் சொல்லிக் கொள்ளும்படியான இழப்பு இல்லைன்னு சொல்லி ஈரான் சொல்லியிருக்குது. அப்படின்னு சொன்னால் நேற்றைய தாக்குதலினுடைய நோக்கம்தான் என்ன, அது வந்து வெற்றி பெற்றதான்னு கேட்டால் அங்கதான் இருக்கு மிகப்பெரிய சிக்கல். என்னன்னு சொன்னால் இப்போ தாக்குதல் வெற்றி பெற்றதா இல்லையா அது வேற பிரச்சனை, அமெரிக்கா வந்து நேரடியாக சண்டைக்குள்ள இறங்கிட்டுதுன்றதான் இங்கே இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனை. எனவே இந்த சண்டை வந்து இப்போதைக்கு ஓய போறது இல்லை.
முதல்ல அமெரிக்க ஜனாதிபதி சொல்லியிருந்தவர் இந்த தாக்குதல் வந்து மிகப்பெரிய வெற்றி, இதோட எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு சொல்லி. பிறகு என்ன நினைச்சாரோ தெரியல, ஒரு 40 நிமிஷம் கழிச்சு திருப்பி தன்னுடைய சமூக வலைதளத்தில் போட்டிருந்தவர், இந்த தாக்குதலுக்கு வந்து ஈரான் எதிர் தாக்குதல் நடத்தக்கூடாது, பதில் தாக்குதல் நடத்தக்கூடாது, அப்படி நடத்துமாக இருந்தால் அதனுடைய விளைவுகள் வந்து பாரதூரமாக இருக்கும் என்று சொல்லி. அது மட்டும் இல்லாமல் நாட்டு மக்களுக்கு உரையாற்றும் போதும் அமெரிக்க ஜனாதிபதி சொன்னவர், இந்த தாக்குதல் மாதிரி இன்னும் நிறைய தாக்குதல்களை நாங்கள் நடத்துவோம், இன்னும் நிறைய இலக்குகள் வந்து மிச்சமாக இருக்குன்னு சொல்லி. எனவே நேற்றைய தாக்குதல் வந்து ஒரு முடிந்த முடிவல்ல. அமெரிக்க ஜனாதிபதி முதலே சொன்ன மாதிரி இது ஒரு முடிந்த முடிவில்லை, இதோட எல்லாம் முடிஞ்சு போச்சு, எல்லாத்தையும் இழுத்து மூடி போட்டு இனி சமாதானம் தான், இனி அமைதி தான் என்று சொல்றது வந்து சாத்தியமே இல்லைன்றது எங்களுக்கு தெள்ள தெளிவாக விளங்குது. இன்னும் நிறைய தாக்குதல்கள் வந்து நடத்தப்பட இருக்குது. எனவே ஈரான் அமைதி பேச்சுவார்த்தைக்கு திரும்ப வரணும் திரும்ப வரணும் என்று சொல்லி அமெரிக்க ஜனாதிபதி சொன்னதுக்கு ஈரானிய வெளியுறவு அமைச்சர் ஒரு பதில் ஒன்று சொல்லியிருக்கார். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, நாங்க தான் வெளியில போகவே இல்லையே, அமைதி பேச்சுவார்த்தையிலிருந்து நாங்கள் வெளியில போகவே இல்லையே, நீங்கள் தான் எங்கள் மேல வந்து தாக்குதல் நடத்தினீங்கள், இஸ்ரேல் தான் போன வெள்ளிக்கிழமை வந்து தாக்குதல் நடத்தினது, எனவே நீங்களே ஆரம்பிச்சு போட்டு சண்டையை அப்புறம் எங்களை திரும்பவா திரும்ப வாண்டா நாங்கள் இப்படி வாரது, நாங்கள் வெளியில போகவே இல்லையே, நாங்கள் இங்கே தான் இருக்கிறோம், எனவே போகாத நாங்கள் எப்படி திரும்பி வர முடியும் என்று சொல்லி ஒரு கேள்வி என்று கேட்டார். அது மட்டும் இல்லாமல் இந்த தாக்குதலோட ஈரான் பயந்து போன மாதிரியோ இதோட அடங்கி போற மாதிரியோ எந்த விதமான அறிகுறியும் தென்படையில. ஏன்னு சொன்னா ஈரான் சொல்லியிருக்குது இனித்தான் உண்மையான தாக்குதல்கள் நடக்கும் என்று சொல்லி. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு அமெரிக்க குடிமகனும் அமெரிக்க இலக்குகளும் அமெரிக்க குடிமக்களும் அமெரிக்க இலக்குகளும் வந்து எங்களுடைய தாக்குதல் இலக்குகளாக மாறி இருக்குது. மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய அமெரிக்க இலக்குகளை வந்து நாங்கள் தாக்குவோம் என்று சொல்லி மீண்டும் ஒரு தடவை இந்த தாக்குதலுக்கு பிறகு, இவ்வளவு பெரிய தாக்குதலுக்கு பிறகு ஈரான் வந்து மீண்டும் உறுதிபட சொல்லியிருக்கிறது. எனவே இது மிகப்பெரிய டென்ஷனை வந்து உருவாக்கி இருக்கிறது. அதுக்கு வந்து அமெரிக்காவினுடைய பதில் என்னவாக இருக்குன்னு சொன்னால், ஈரான் பதிலடி தருமாக இருந்தால் நேற்றிரவு நீங்க பார்த்த காட்சியை விடவும் பல மடங்கு காட்சியை வந்து பார்க்க வேண்டியிருக்கும், பல மடங்கு மோசமான தாக்குதல்களை வந்து நாங்கள் நடத்த வேண்டியிருக்கும் என்று சொல்லி திரும்ப அமெரிக்கா சொல்லியிருக்குது. எனவே எங்களுக்கு கூட்டி கழிச்சு பார்க்கக்குள்ள எங்களுக்கு என்ன விளங்குதுன்னு சொன்னா, ஈரானும் அமெரிக்காவும் இஸ்ரேலும் இன்னும் என்னென்ன நாடுகள் எல்லாம் இதுக்குள்ள வந்து இறங்க போகுதுன்னு தெரியல. எனவே ஒரு மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு மோதல்கள், மிகப்பெரிய ஒரு யுத்தம் ஒன்று வெடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நெருங்கி வருதுன்றதான் மறுக்க முடியாத உண்மை. இதனுடைய விளைவுகள் எல்லாம் வந்து பாரதூரமானவை. எரிபொருட்களுடைய விலைகள் அதிகரிப்பில் இருந்து, உணவுப் பொருட்களுடைய விலைகள் அதிகரிப்பில் இருந்து, உயிரிழப்புகள் என்று சொல்லி நிறைய விளைவுகள் ஏற்பட போது இதை வந்து உலகம் எப்படி தாங்க போகுதுன்றதான் இங்கே இருக்கக்கூடிய மிக முக்கியமான கேள்வி. இதுக்கிடையில நேற்று அமெரிக்கா நடத்திய அந்த தாக்குதலை பற்றின ஒரு சில விவரங்களை பார்ப்போம். அந்த தாக்குதல் நடத்தின விமானங்கள் வந்து அமெரிக்காவிலிருந்து நேரடியாக ஒரு இடமும் நிற்காமல் நேரடியாக புறப்பட்டு போனதாக சொல்லப்படுது. B-2 வகை விமானங்கள் கிட்டத்தட்ட 37 மணத்தியாலங்கள் தொடர்ச்சியாக பயணம் செய்து, 37 மணத்தியாலங்கள் தொடர்ச்சியாக பயணம் செய்து இடைநடுவில் வந்து பல தடவைகள் வந்து எரிபொருள் நிரப்பப்பட்டு ஃபியூவல் வந்து ஃபில் பண்ணப்பட்டு அப்படியே தொடர்ச்சியாக போய் தான் இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கிறது. என்னென்னு சொன்னால் அமெரிக்கா வந்து இதுவரைக்கும் உத்தியோகபூர்வமாக சொல்லையில எத்தனை குண்டுகள் போடப்பட்டது என்று சொல்லி, ஆனால் பொதுவாக நம்பப்படுது 6 குண்டுகள் போடப்பட்டது என்று சொல்லி. அதாவது அந்த நிலத்துக்குள்ள துளைச்சு கொண்டு போகக்கூடிய MOP என்று சொல்லப்படக்கூடிய அந்த குண்டுகள் வந்து 13,600 கிலோ எடை கொண்ட, ஒவ்வொன்றும் 13,600 கிலோ எடை கொண்ட அந்த குண்டுகள் வந்து 6 குண்டுகள் போடப்பட்டதாக, அதாவது மிக மிக முக்கியமான இலக்காகிய போர்டோ மேல 6 குண்டுகள் போடப்பட்டதாக பொதுவாக சொல்லப்பட்டது. ஆனால் அமெரிக்காவினுடைய பிரபலமான ஊடகமாகிய நியூயார்க் டைம்ஸ் வந்து வேறு விதமான ஒரு கருத்தோட சொல்லுது. அவர்கள் நேற்று இரவிலிருந்து தொடர்ச்சியாக சொல்லிக் கொண்டு வர விஷயம் 12 குண்டுகள் போடப்பட்டது, 12 குண்டுகள் போடப்பட்டது சொல்லி. அது மட்டும் இல்லாமல் இந்த அதிவிசேஷ குண்டுகள் இருக்குத்தானே, அது வந்து போர்டோ மேல 12, இஸ்ஃபஹான் இருக்குத்தானே, அங்க வந்து 2 குண்டுகளும் போடப்பட்டது. ஆக மொத்தம் 12 2 14 குண்டுகளை நேற்று வந்து அமெரிக்கா பாவிச்சிருக்குன்னு சொல்லி நியூயார்க் டைம்ஸ் தொடர்ச்சியாக சொல்லிக்கொண்டே வருது. நாங்கள் யோசிச்சு பார்த்தோம் மட்டும் சொன்னால் 14 குண்டுகள் போடப்பட்டிருந்தால் அதை சுமந்து போகிறதுக்கு மொத்தம் 7 விமானங்கள் தேவைப்பட்டிருக்கும், B-2 வகை விமானங்கள். ஏன்னு சொன்னால் B-2 வகை விமானங்களால் ஒரே நேரத்தில் வந்து 2 குண்டுகளை தான் சுமந்து கொண்டு போக முடியும். ஏன்னு சொன்னால் அந்த குண்டினுடைய பெறுமதி வந்து, அந்த குண்டினுடைய பாரம் வந்து அவ்வளவு பாரமானது, 13,600 கிலோ. எனவே ஒரே சமயத்தில் வந்து 2 குண்டுகள் படி சுமந்து கொண்டு போறதாக இருந்தால் 14 குண்டுகளுக்கும் 7 விமானங்கள் போயிருக்கணும். எனவே இதுவரைக்கும் அது சம்பந்தமான உத்தியோகபூர்வமான தகவல் ஏதும் வெளிவரவில்லை. இதுக்கிடையில ஈரான் வந்து பதில் தாக்குதல் நடத்தினால், அதாவது இப்ப இஸ்ரேல் மேல தொடர்ந்து நடத்தி கொண்டே இருக்குது, அது ஏற்கனவே நடந்து கொண்டு இருக்குது. ஆனால் அமெரிக்க இலக்குகளை வந்து இதுவரைக்கும் இந்த காணொலி ஒளிப்பதிவு செய்யப்படுற இந்த நிமிஷம் வரைக்கும், அதாவது பிரித்தானிய நேரம் ஞாயிற்றுக்கிழமை காலை 11 மணி வரைக்கும் இதுவரைக்கும் அமெரிக்க இலக்குகளை ஈரான் தாக்கல. ஒருவேளை ஈரான் அமெரிக்க இலக்குகளை தாக்குமாக இருந்தால் அதனுடைய விளைவுகள் என்னவாக இருக்கும் என்று சொல்லி இப்பொழுது உலகத்தில் இருக்கக்கூடிய இராணுவ வல்லுநர்களும் ஆய்வாளர்களும் வந்து தொடர்ச்சியாக தங்களுடைய கருத்துக்களை வெளியிட்டு வருகின்றார்கள். என்னென்று சொன்னால் ஈரானினுடைய அந்த தாக்குதல் வட்டம் என்று சொல்லுவோம், அதாவது ஈரான்ல இருந்து சுத்தவரை இருக்கிற நாடுகளில் எந்தெந்த நாடுகளை இலக்கு வைக்க முடியும், எவ்வளவு தூரத்துக்கு இலக்கு வைக்க முடியும், ஈரானுடைய ஏவுகணைகள் சென்று தாக்க முடியும் என்று சொல்லி 360 பாகையில பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ நீங்கள் பக்கத்தில் பார்க்குற இந்த படத்தில் காட்டப்பட்டபடி அந்த ஈரானினுடைய ரேஞ்ச் இருக்கு தானே, அந்த ரேஞ்ச் வந்து ஒரு நிரந்தரமான ரேஞ்ச் இல்லை என்று சொல்லி சொல்லப்படுகிறது. ஏன் அப்படி என்று சொன்னால், இப்போ வந்து ஈரான் இஸ்ரேலுக்கு மேலே நடத்துகிற அந்த ஏவுகணை தாக்குதல்கள் வந்து ஒரு இடத்துல நிரந்தரமாக நிலையாக நின்று நடத்தப்படுற தாக்குதல்கள் இல்லை, அவை வந்து மொபைல் ரீதியானவை. அதாவது ஒரு இடத்துல நிற்கிறது, அதில் ரெண்டு அடிச்சுட்டு அப்புறம் இன்னும் ஒரு இடத்துக்கு போறது, அப்புறம் அதில் ரெண்டு அடிச்சுட்டு வேறு இடத்துக்கு மாறுறது. ஏன்னு சொன்னால் எந்த இடத்துல வச்சு அது லான்ச் பண்ணப்படுதுன்னு பார்த்துட்டு அந்த இடத்த சரியாக குறி வச்சு எதிர்த்தரப்பால அடிக்க முடியும். அதனால தான் வந்து மொபைலாக வச்சுக்கொள்றது, ஒரு இடத்துல இருந்து அடிக்கிறது பிறகு இன்னும் ஒரு இடத்துக்கு மாறுறதுன்னு சொல்லி மொபைலாக. இப்போ வந்து ஈரானுடைய சகல மிசைல்ஸ் லான்ச்சஸும் வந்து மொபைலாகவே இருக்குன்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இப்ப வந்து ஈரானுடைய சகல மிசைல்ஸ் லான்ச்சஸும் வந்து மொபைலாகவே இருக்குன்னு சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு இடத்துல வச்சு தாக்குதல் நடத்தும் போது அதனுடைய அந்த தாக்குதல் வட்டம் வந்து நாளுக்கு நாள் மாறுபட்டு கொண்டிருக்கும். இதன் மூலம் இன்னும் எந்தெந்த இலக்குகள் எல்லாத்தையும் வந்து ஈரான் தாக்கும்ன்றது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. இது அமெரிக்கா மத்தியில், அதாவது மத்திய கிழக்கில் வந்து தரித்து நிற்கிற அமெரிக்க படைகளுக்கு வந்து மிகப்பெரிய ஆபத்தை உருவாக்கலாம் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. தற்சமயம் அமெரிக்கா மத்திய கிழக்கில் அமெரிக்கா மட்டும், அமெரிக்க ராணுவம் மட்டும் 40,000 துருப்புக்கள் வந்து மத்திய கிழக்கில் குவிக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்குது. பெருந்தொகையான வெடிபொருட்கள், விமானங்கள், போர்க்கப்பல்கள் எல்லாமே வந்து மத்திய கிழக்கை நோக்கி நகர்த்தப்பட்டிருக்கிறது. அப்படி நகர்த்தப்பட்டதுக்கான காரணம் ஈரானுடைய எதிர்த்தாக்குதல் நடக்கும் என்று சொல்லி. என்னதான் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் திருப்பி தாக்கக்கூடாது, தாக்கினா விளைவு மோசமா இருக்கும் என்று சொல்லி விரட்டினாலுமே கூட ஈரான் கண்டிப்பாக திருப்பி தாக்கும் என்றது அமெரிக்காவுக்கு நல்ல வடிவாகவே தெரியும். எனவே அப்படி ஒரு தாக்குதல் நடைபெறுகின்ற போது அதனை எதிர்கொள்ளும் விதமாக இப்பொழுது அமெரிக்கா 40,000 துருப்புகளையும் ஏராளமான படைக்கலன்களையும் வந்து மத்திய கிழக்கு முழுவதும் குவித்திருக்கிறது. அமெரிக்கா மட்டுமில்லாமல் அமெரிக்காவினுடைய கூட்டாளி நாடுகளாகிய பிரித்தானியா, பிரான்ஸ் மற்றும் பல நாடுகள் வந்து இதில் இணைந்திருக்குது, ஈரானை சுற்றி வளைத்திருக்கின்றன. இப்ப இருக்கிற சுச்சுவேஷன் என்னன்னு சொன்னா, ஈரானினுடைய எதிர்த்தாக்குதல்கள் எந்த நிமிஷத்திலையும் எந்த நொடியிலையும் அமெரிக்காவுக்கு எதிராக திரும்பும், அமெரிக்காவுக்கு எதிராக ஆரம்பிக்கப்படும் என்றுதான். ஆனால் அது எப்போ ஆரம்பிக்கப்படும் என்றது எங்களுக்கு சரியா தெரியல. இந்த நிமிஷம் வரைக்கும் ஆரம்பிக்கப்படல. எனவே இந்த உலகம் மிகப்பெரியதொரு அபாயமான கட்டம் நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது என்றது மட்டும் மறக்க முடியாத உண்மை. அதே நேரம் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், நேற்றைய தாக்குதல் மூலம் ஈரானை அடக்கிவிட முடியும், ஈரானினுடைய வாயை வந்து மூடிவிட முடியும் என்று சொல்லி அமெரிக்கா நினைச்சிருந்தா அது இல்லை என்றது, அது அப்படி செய்ய முடியாது என்றது இப்ப நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னா ஈரான் இப்பொழுதும் தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறது. எனவே இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். இது சம்பந்தமாக கிடைக்கக்கூடிய ஏனைய தகவல்களை தொகுத்துக் கொண்டு மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.